ஒரு கொதிக்கும் வெப்பமான பாலைவனத்தின் நடுவிலுள்ள ஒரு சிறிய கிராமம். அங்கே பயிர்கள் எல்லாம் உலர்ந்துவிட்டன, குளங்கள் வறண்டு போயிருந்தன. அந்த வெறிச்சோடிய நிலத்தில் கைட்டோ என்ற ஒரு சிறிய சிறுவன் தன்னந்தனியாய் நிற்கிறான். கலைந்த கருப்பு முடி, பழுப்பு கண்கள், பெயருக்கு உதட்டளவில் புன்முறுவல் இருந்தாலும் அவன் கவலையுடன்தான் இருக்கிறான். அவன் வெள்ளை நிறத்தில் ஒரு எளிய மேனிவஸ்திரம் மற்றும் பழுப்பு நிற ட்ரவுசரும் அணிந்திருக்கிறான். ஒரு நாள் கைட்டோ அருகிலுள்ள காட்டுக்குள் நடந்தான். அங்கே அவன் மினுமினுக்கும் இலைகளுடன் ஒரு மாமரத்தை பார்த்தான். அந்த மரம் ஒரு பிரம்மாண்டமான ஒளியோடு கதிர்விட்டது. அதன் கிளைகள் வா வா என அழைக்கும் மாதிரி இருந்தது. அவன் அந்த மரத்தின் கீழ்ப்பகுதியில் கை வைத்தபோது ஒரு மென்மையான பொன்னிற ஒளி அவனை மூடியது. மரம் மென்மையாக பேசத் தொடங்கியது. நான் பழம் தருவதில்லை, அறிவை தருகிறேன். அதை கேட்டு கைட்டோ அதிர்ச்சியுடன் கேட்டான், மரமே, எனக்கு அறிவை தருவாயா என்று. மரம் சம்மதித்து கடுமையான நீர் தட்டுப்பாட்டை தவிர்த்து எப்படி நீரைச் சேமிக்கலாம் என்பது குறித்த நீர் மேலாண்மை பற்றிய அறிவை பரிசாக தந்தது. கைட்டோவின் கண்கள் பிரகாசித்தன. அவன் கிராமத்திற்கு ஓடிச் சென்று நமக்கான நீரை நாம் எப்படி சேமிக்கலாம் என்று அனைவருக்கும் எடுத்துரைத்தான். கிராம மக்கள் கவனமாக கேட்டார்கள். பிறகு அனைவரும் சேர்ந்து நீர் சேமிப்பு கிணறுகள், கால்வாய்கள் போன்றவை கட்டத் தொடங்கினார்கள். கிராமம் சிறிது சிறிதாக மாறத் தொடங்கியது. சிற்சில பசுமை மீண்டும் வந்தது. ஆனால் வறட்சி இன்னும் தொடர்ந்தது. மக்கள் மீண்டும் கவலையில் ஆழ்ந்தனர். அப்போது கைட்டோ மீண்டும் மாமரத்தை நாடினான். மரமே, எனக்கு மேலும் அறிவு தேவை என்று கேட்டான். மரம் சற்றும் தயங்காமல் அறிவை வழங்கியது. இப்போது பயிர்களை மாற்றுதல் மற்றும் நிலத்தை எப்படி பாதுகாப்பது என்பதை கற்றுத்தந்தது. அவனது முகம் மீண்டும் ஒளிர்ந்தது. கிராமத்திற்கு திரும்பி கற்றதை அனைவருக்கும் பகிர்ந்தான். மக்கள் அதன்படி நடந்து விதவிதமான மாற்றுப் பயிர்களை விதைத்து நிலத்தை சீராக காப்பாற்றத் தொடங்கினார்கள். கிராமம் புதுப்பித்து எழுந்தது. பூங்காற்று வீசியது. பயிர்கள் வளர்ந்தன. பறவைகள் மற்றும் சிறு உயிரினங்கள் திரும்பின. மகிழ்ச்சியும் திரும்பியது. மக்கள் கைட்டோவின் அறிவுரையை வியந்து நன்றியுடன் பாராட்டினர். ஆனால் கைட்டோ மெல்ல புன்னகைத்தபடி சொன்னான், இது மாமரத்தின் அறிவும் உங்கள் உழைப்பும் தான். மாமரம் மகிழ்ச்சியாக மென்மையாக பேசியது, நீ என் அறிவை நல்லதற்கு பயன்படுத்தினாய், நன்றி கைட்டோ. மக்கள் இப்போது கைட்டோவை தலைவராகவே மதித்தனர். அவனோ, இனி நாம் எப்போதும் இயற்கையோடு நட்பாக வாழ வேண்டும் என்றான். முடிவில் கைட்டோ அந்த மாமரத்தின் கீழ் அமர்ந்து அவன் பயணத்தையும் மரம் கொடுத்த அறிவையும் நினைத்து பார்த்தான். அவன் முகத்தில் அமைதியும் பெருமகிழ்ச்சியும் தென்பட்டது. கடைசியில் அந்த கிராமம் பசுமையாகவும் மகிழ்ச்சியாகவும் காணப்பட்டது. அதன் மையத்தில் கைட்டோவும் மாமரமும் இருந்தார்கள். மக்கள் இயற்கையோடு ஒற்றுமையாக வாழ்ந்தனர். கைட்டோ மரத்தின் அறிவுரையை கேட்டு அதை தொடர்ந்து பகிர்ந்து கொண்டிருந்தான்.